அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கவில்லை அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்ற நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வருது அப்படின்னு கண்டிப்பா கஷ்டம் வருது, இல்லைன்னா யாருமே சொல்றதுக்கு இல்லை. ஆனா ஒரே விஷயம், அந்த கஷ்டம் நமக்கு மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவங்கவங்க வாழ்க்கையில எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரியான கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. ஒருத்தருக்கு பண கஷ்டம், ஒருத்தருக்கு உடல்நல கஷ்டம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. அவங்கள கேட்கும் போது என்னோட கஷ்டம் தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது தன்னிலைப்பாட்டிலிருந்து சிந்திப்பது. ஆனா இறைவனை சரணடைந்து விட்ட பின்னர், இறைவனே கதி என்று ஆன பின்னர், இறைவனை தேடும் அந்த மனநிலைக்கு வந்த பின்னர் இதில் எதுவுமே பெரிதாக தெரிவது இல்லை, தெரிய போவதும் இல்லை. ஏன்னா சரணாகதிக்கு ஆட்பட்ட பின்னர் நம் வாழ்க்கையை பற்றி சிந்தனைகள் இருக்காது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த பிறவியின் நோக்கத்தை நாம் அறிந்து கொள்வோம். அதன்படி நமது கர்மத்தையும் ஆற்றுவோம். அதே போல இறைவன் மீது அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையும் கொண்டிருப்போம். அந்த சூழ்நிலையில எக்காரணத்தை கொண்டும் இறைவன் நம்மை கைவிடுவது இல்லை. நமக்கு என்ன வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் வந்து நமக்கு கொடுக்கின்றார். அதனால் நமக்கு மகிழ்ச்சியும் உண்டாக போவதில்லை, அதே போல துன்பமும் உண்டாக போவதில்லை. ஏன்னா சரணாகதி அடைந்த மனதிற்கு இன்பம் துன்பம் அப்படிங்கிறது வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை இருக்காது. எல்லாமே இறைவன் அப்படிங்கிற அந்த தன்மைக்கு வந்த பிறகு இந்த இடத்துல இன்பத்திற்கும் வேலை இல்லை, துன்பத்திற்கும் வேலை இல்லை. இதை இரண்டையும் கடந்து அப்பாற்பட்ட நிலையில் இருக்கும் பொழுதுதான் அந்த ஒரு மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கின்றது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பொருட்டே நாம் சொல்வது, நாம் இறைவனை பற்றி கொள்வதை விட இறைவன் நம்மை பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம சரணாகதி அடைவது ஒன்றே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையானது மிகவும் இனிமையாக அமையும். பக்தி அப்படிங்கிறது எல்லோருமே ஒரே போல வைப்பதற்கு இல்லை. ஒரு சிலர் ரொம்ப ஆழ்ந்த பக்தியாக இருக்கும், சிலர் இப்பதான் வந்து பக்தி வைக்கவே கற்றுக்கொள்வார்கள். பக்தி எப்படி செய்வது என்றே தட்டு தடுமாறி இப்பதான் அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள வந்து வருவாங்க. சில பேருக்கு அனுபவம் இருக்கும், இருந்தாலும் பட்டும் படாதது போல் இருப்பார்கள். இப்ப சிவபெருமான் மீது கொண்டுள்ள அன்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீராத காதலாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு சிலருக்கு நம்ம என்னதான் வழிபட்டாலும் என்னோட மனது வந்து முழுமையாக அதில் ஈடுபட மாட்டேங்குது, கொஞ்சம் சலனமாக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறத என்னால் உணர்ந்துக்க முடியுது, இதிலிருந்து மாறி நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க.